Hi friends, welcome to TNPSC success. இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group 2 group 4 சிலபஸில் கலை சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு 10 மார்க் நம்மளுக்கு வந்து கேட்பாங்க. அந்த 10 மார்க் எய்ம் பண்ணி தான் நம்மளோட சீரிஸ் ஃபுல்லாக போக போகுது. இந்த புக்கை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணவை முஸ்தபா வந்து எழுதியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் மணவை முஸ்தபா யாருன்னு. அவர் எழுதின சொல் அகராதியில தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே இந்த சீரீஸுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்தது மரபு தொடர் போடலான்னு இருக்கிறோம். டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ மரபு தொடர் கலை சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக முடிச்சிடலாம். 30 நாளுக்குள்ள இது ஒரு 10, அது ஒரு 5 கொஸ்டின், 15 கொஸ்டின் நம்ம வந்து ரெடி ஆகிடலாம் ஃபுல்லாக. வாங்க நம்ம இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து எந்த இயரில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கை வந்து நம்ம வந்து 1958 I think so, 1995ல first edition, அடுத்து வந்து 2002ல செகண்ட் எடிஷன். ஸோ இதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம குரூப் 4லேயே 1956லேருந்து கேட்டிருக்காங்க. இதை நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளை வந்து அந்த 10 மார்க்கில் ஒரு மார்க் கூட விடாமல் நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். வாங்க நம்ம இப்போ அந்த அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பிரிண்டிங். பிரிண்டிங்னா அச்சுக்கலை, எல்லாருக்குமே தெரியும். பிரிண்டிங் அச்சுக்கலை நம்ம வந்து அந்த இதிலே பார்த்துருப்போம், ஐரோப்பியர்களே பிரிண்டிங்னா அச்சுக்கலை அப்படின்னு பார்த்துருப்போம். சர்ஜரினா அறுவையியல், அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து சர்ஜரி. ஃபிசிக்ஸ் இயற்பியல் எல்லாமே பார்த்துருப்போம். மிஷினரி எந்திரவியல். ஃபிசியாலஜி ஃபிசிக்கல், பிடி பீரியட்னே நம்மளுக்கு வந்து உடலியல் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். பயாலஜி உயிரியல் எல்லாமே தெரியும். அனட்டாமி உள்ளமைப்பியல், இதை நல்லா பார்த்துங்க. இது நம்ம வந்து கேள்விப்படாத ஒரு வேர்டாக இருக்குது. அனட்டாமினா உள்ளமைப்பியல், ஓகேவா? உள்ளமைப்பியல். சைக்காலஜி உளவியல். மெட்டலர்ஜி இது வந்து கெமிஸ்ட்ரி, நம்ம 11th 12th chemistry physics எடுத்து தான் இந்த வேர்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். உலோகவியல். மெட்டல் ஒர்க் உலோக வேலை. சர்வே எல்லை அளவை, சர்வே நம்ம கூப்பிட்டு வந்து நில அளவு பண்ணுவோம்ல, அதுதான் சொல்லிருக்காங்க. எல்லை அளவை, எல்லை அளவை பண்ணுறதா சர்வே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்த்தோபேடிக்ஸ்னால் எலும்பியல். ஃபோட்டோகிராஃபி ஒளிப்பட கலை. ஆர்கிடெக்சர் கட்டிடக்கலை. நாட்டிக்கல் கப்பலியல். மினராலஜி கனிமவியல், ஓகேவா? கனிமலியல், மினரல்ஸ், மினரல்ஸ்னால் கனிமவியம், கனிமம் தானே மினரல்ஸ்னா, அது நான் எல்லாருக்குமே தெரியும். மினராலஜினா கனிமவியல், முடிஞ்சிருச்சு. ஆப்தோமலாஜி, ஓகேவா? இதை நான் பார்த்துங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஆப்தோல்மாலஜினா கண்ணியல், ஓகேவா? ஆப்தோமாலஜினா கண்ணியல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் கணிதவியல். ப்ளம்பிங் கம்மியம், ப்ளம்பிங்னா கம்மியம், இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ப்ளம்பிங்னா கம்மியம். ஏர் கண்டிஷனர் குளிர்பதனம். ரெஃப்ரிஜிரேட்டர் குளிரூட்டி. பிளாஸ்டிக்ஸ்னா குழைமவியல், எல்லாருமே இந்த நெகிழின்னு தான் படிச்சிருப்போம். பட் ஆனால் வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து குழைமவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு இருக்குது, எல்லாம் பார்த்துங்க. பிளாஸ்டிக்ஸ்னா குழைமையியல். டையிங்னா சாயம் மேய்த்தல். இது நம்ம டை இதில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த அவுரி செடி டை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷும் தமிழும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைனிங்னா சுரங்கவியல். ஸ்கல்ப்சர்னா செதுக்குருவ கலை, மாமல்லபுரம் ஸ்கல்ப்சர்னு சொல்கிறோம்ல, அதான் செதுக்குருவ கலை. ஸ்கல்ப்சர்ஸாக கல்வெட்டு, சிலை, கற்சிலை அப்படின்னு பார்த்துருப்போம். இங்கே வந்து செதுக்குருவ கலை, ஓகேவா? ஸ்கல்ப்சர்னா செதுக்குருவ கலை அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதை பார்த்துங்க. பாட்டனினா தாவரவியல். ஆட்டோமோட்டிவ் தானியங்கி.
ஆட்டோமொபைல் மெக்கானிக்ஸ், தானியங்கி எந்திரவியல். மெக்கானிக்ஸ்னால் எந்திரவியல்னு பார்த்தோமா, ஆட்டோமோட்டிவ்னா தானியங்கி, தானியங்கி எந்திரவியல். இன்ஜினியரிங்னா நம்மளுக்கு வந்து பொறியியலா. ஸோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்னா தானியங்கி பொறியியல். ஓகேவா? இதுலேருந்து வந்து ஒரு 20 கிட்ட பார்த்துருப்போம். இதே மாதிரி எல்லா வீடியோ நம்மளுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நம்ம வேறு வீடியோ பார்க்கலாம். Thank you.